All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் ரிப்பீட்டடாக அதிகமாக வந்து கேட்கக்கூடிய கனவு பலன் மற்றும் ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள், ஜோதிடம் சம்மந்தமான கேள்விகளை பற்றி தான் உங்களுக்கு நான் இப்போது இந்த வீடியோவில் நான் வந்து பதிவிட போகிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து கேள்விகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதிகமான ரிப்பீட்டடான கேள்விகள் வந்து எது இருக்கோ அந்த கேள்விகளை நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறேன். இது மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தான். அதே மாதிரி என்னுடைய கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம இந்த ஸ்டார்டிங்லேயே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படும். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து கனவு வருது, கனவுகளை உடனுக்குடனே கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் வந்து இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சரி நண்பர்களே, இப்போது அதிகமாக கேட்கப்பட்ட கனவு பலன் மற்றும் ஆன்மீக கேள்விகளை ஒன்றொன்னா கேள்விகளையும் அதுக்கான பதில்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. இதில் வந்து யாருன்னு பெயர் வந்து நான் குறிப்பிடலை, அண்ட் வந்து அந்த கேள்விகளை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? காதலிக்கு திருமணம் நடப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணுக்கு, உங்கள் காதலிக்கு அல்லது திருமணமானவங்களாக இருந்து தன்னுடைய மனைவிக்கு திருமணம் வந்து நடக்கிறது போல் கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பலன்கள் வருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான கனவு கண்டா நண்பர்களுக்கோ இல்லைன்னா உறவினர்களுக்கோ பண பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அப்போது இந்த பணம் சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்த கேள்வி, என் சொந்த அக்காவின் மகளை திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய சொந்த அக்கா மகளை திருமணம் வந்து செய்து கொள்ளலாம், தவறு ஏதும் கிடையாதுங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஒத்து வருது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளலாம். மன பொருத்தம் ஜாதக பொருத்தம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அடுத்த கேள்வி, இருபத்தி எட்டு வயதில் திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது இந்த இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே தான் திருமணத்தவே வந்து யோசிக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் ஓரளவுக்கு நான் செட்டில்மெண்ட் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதனால் இருபத்தெட்டு வயதில் உங்களுக்கு திருமண யோகம் இருக்குது ஜாதக ரீதியாக அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், எந்த தவறும் கிடையாதுங்க.
மீன் கனவுல வந்தால் என்ன பலன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீன் உங்கள் கனவுல வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரி மீன் வந்து கனவுல வர்றதுக்கான காரணம். இதுவே வந்து இன்னொருத்தவங்களுடைய கமெண்ட்டு. அடுத்த கமெண்ட்டு, மாமிசத்தை கனவில் கண்டால் என்ன பலன்? இந்த கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க, மாமிசத்தை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு. இந்த மாதிரியான கனவு கண்டால் தனம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்குதுங்க. தனம் சார்ந்த அப்படின்னா நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல், இல்லை ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, இல்லை உங்கள் பணத்தவே அவங்களுக்கு கடனாக கொடுக்கறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அடுத்த கமெண்ட்டு, மலம் கழிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கனவு கண்டால் சுப செய்திகள்னால சுப விரயங்கள் உண்டாகும்னு அர்த்தம். சில பேர்த்துக்கு இந்த மலத்தை வந்து எடுத்து தன் மேலே பூசிக்கொள்வது போல கனவு கூட வருங்க. காலில் மிதிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொந்தமாக தொழில் வச்சுருக்கீங்கன்னா அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம், லாபம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. அடுத்த கேள்வி, லக்னத்தில் இருந்து ஒம்போதில் சூரியன் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இவங்க சுய முயற்சினால் இவங்களுக்கு செல்வம் சேரும், பிறருக்கு உதவும் குணம் இவங்க கிட்ட இருக்கும், பூர்வீக சொத்துக்கள்னால இவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். இது எல்லாமே பொது பலன். இவங்களுடைய பர்சனல் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது சில விஷயங்கள் மாறுபடலாங்க. அடுத்த கேள்வி, கடலில் குளிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது கடலில் குளிக்கிற மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா நண்பர்கள், உறவினர்கள் இவங்கெல்லாம் வந்து அனுகூலமாக வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க, உங்களுக்கு தேவையான நேரத்தில் அவங்க நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கங்கிறதா இதுக்கான ஒரு அர்த்தம். இதுவே வந்து தங்க நகைகள் அணிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தங்க நகைகள் வந்து நீங்கள் போட்டுறீங்க போட்டுட்ருக்கீங்க, உடம்புல போடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா புதிய தொழில் திட்டம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும் என்பதை குறிக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா, பிஸ்னஸ்ஸு புதுசாக ஆரம்பிக்கிற ஐடியா இருந்தால் தாராளமாக வந்து ஆரம்பிக்கலாம், அது வெற்றியும் பெறும். அடுத்த கேள்வி, சிறைச்சாலைக்கு செல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? நீங்கள் வந்து ஸ்டேஷனில் வந்து இருக்கிற மாதிரியோ இல்லை ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரியோ இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கனவு கண்டால் மனதில் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம்.
அடுத்த கமெண்ட்டு, நான் எனது குழந்தைக்கு மொட்டை அடிக்க முடிவிட்டிருந்தேன். தற்போது போகலாம் என்று நினைத்த சமயத்தில் எனது தாத்தா இரண்டு மாத அடைப்பில் இறந்துவிட்டார். எனவே நான் எப்போது குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும்? இது வந்து ஒரு ஆறு ஏழு பேர்த்துக்கு மேலே இந்த மாதிரியான டவுட்ஸ் வந்து கேட்டுட்டாங்க. அதனால தான் நான் இதில் போடலாம் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்காக பதிவிட்டிருக்கேன். இந்த அடைப்பு காலம் முடிந்தது பின்பு குலதெய்வ கோவிலுக்கு செல்லணும். தயவு செஞ்சு நம்ம இப்படி விட்டுட்டோமே, இந்த மாதிரி குழந்தைக்கு வந்து முடியுதாகுதே, நம்ம போயிட்டு அடிச்சுட்டு வந்துடுவோம், அதில் போய் என்ன இருக்குது அப்படின்லாம் தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஏன்னா தாத்தா அப்படின்னாலும் அந்த குழந்தைக்கு வந்து முன்னோர் முன்னோர்கள் இல்லைங்களா, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுடைய தலைமுறைக்கு கண்டிப்பாக தேவை. அப்போ அந்த தாத்தா இறந்த சமயத்தில் நீங்கள் குலதெய்வத்துக்கு போய் இவங்களுடைய ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி வரும்போது அவருடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டி வரும். அப்போ அந்த குழந்தைக்கு என்னாகும்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியம் செஞ்சாலும் தடை, தாமதம் இதெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி போயிடாதீங்க. அடைப்பு காலம் முடிஞ்சதுக்கப்புறம் குலதெய்வ கோவிலுக்கு போகிறது நல்லது. அதே மாதிரி வந்து நாய் கடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாய் கடிப்பது போல கனவு கண்டால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. நாய் வந்து கடிக்கிற மாதிரி கனவு கண்டால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க உங்களுடைய ஹெல்த் மேலே. அதே மாதிரி வெள்ளி நகை வாங்க சிறந்த கிழமை எதுன்னு கேட்டிருக்காங்க. வெள்ளி நகை நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகை எப்படி வாங்குகிறோமோ அதே மாதிரி வெள்ளி நகையை விருப்பப்பட்டு வாங்கி சேர்த்தி வைப்பாங்க. அதில் ஜுவல்ஸ் எல்லாம் வெள்ளி நகையில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து விருப்பப்பட்டு வாங்குவாங்க. அப்புறம் வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து சங்கு வந்து பால் வந்து ஊற்றுறோம் இல்லைங்களா பிறந்த குழந்தைக்கு, அதெல்லாம் வந்து அந்த வெள்ளி பொருளில் வந்து வாங் வெள்ளியில் வாங்குவாங்க. அப்படிலாம் வந்து வாங்குறவங்களும் இருக்காங்க. அப்போது வெள்ளி நகை இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னா சிறந்த கிழமைனா வெள்ளிக்கிழமை. அந்த நாட்களில் வாங்கும்போது அந்த வெள்ளியானது நமக்கு மேலும் பெருகும் அப்படிங்கிறது தான் அந்த நாளில் வாங்கணும். அடுத்த கேள்வி என்னென்னா, அஷ்டமி நாளில் வீட்டிற்கு நிலை வைக்கலாமான்னு கேட்குறாங்க. அஷ்டமி நாள் அப்படின்னா வந்து நம்ம வீடு கட்டிகிட்ருக்கோம், நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நிலக்கால் வைக்கிறது மட்டும் அந்த மாதிரி அஷ்டமி நாளில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அஷ்டமி நாளில் வீட்டிற்கு நிலை வைப்பதை விட மற்ற சுப நாட்களில் வைக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அந்த நிலைவாசல் அப்படிங்கிறது குலதெய்வம் தங்கும் இடம். நம்மளுடைய தெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வங்கள் வந்து தங்கக்கூடிய இடம் அப்படின்னா அந்த நிலைவாசல். அப்போ அந்த நிலைவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால சுப நாட்களில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
அடுத்த கேள்வி, கிரிவலம் செய்ய உகந்த நேரம் எது? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் போவாங்க. கிரிவலம் வந்து போனால் நம்மளுடைய உடலுக்கு வந்து உடல் மனம் எல்லாமே வந்து ஒரு தெளிவு பெறும், நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது. ஆனால் எந்த நேரத்தில் நம்ம கிரிவலம் வரணுங்கிற சந்தேகம் இருக்கும். கிரிவலம் செய்யறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பௌர்ணமி திதி நிறைந்த மாலை நேரம் தாங்க. மாலை நேரத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த கிரிவலம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பண்ணணும். அந்த மாதிரி வந்து பண்ணும்போது உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பலிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கேள்வி, பெரிய தேளை கொல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரிய தேளை வந்து கொல்வது போல கனவு கண்டால் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும், அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தம். புதுமண தம்பதிகள் கும்பாபிஷேகம் பார்க்கலாமா? புதுமண தம்பதிகள் கும்பாபிஷேகம் தாராளமாக பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தென்மேற்கு அறையில் கட்டில் மற்றும் பணப்பெட்டி இருக்கலாமா? தென்மேற்கு அறையில் கட்டில் மற்றும் பணப்பெட்டி தாராளமாக இருக்கலாங்க. பீரோவை எந்த திசையை பார்த்து வைக்கலாம்? பீரோவை வீட்டில் நைருதி என்று அழைக்கப்படும் தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். அதாவது தெற்கும் மேற்கும் இணைந்ததுங்க. தெற்கும் மேற்கும் இணைந்த அந்த மூலையில் தான் பீரோ வைக்கணும். அதே மாதிரி வந்து பூனை கடித்து ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கனவு கண்டால் மனதில் இருக்கும் கவலைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. இப்போது நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்குள்ளேயே இருந்திருக்கும் இல்லைங்களா? அப்போது கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி உங்களுக்கும் கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதிகமான ரிப்பீட்டடான கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி வீடியோவாக பதிவிடுறேன். அது ம பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் தொடர்ந்து பதில் சொல்லி நான் வீடியோவாக அப்லோடு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நண்பர்களே, நன்றி.